ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களையும் இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றங்களை பற்றியும் தாங்க நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான் இந்த சேனலில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தமிழ் மாதங்களில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் ரொம்பவே புனிதமான ஒரு மாதம். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாடு செய்வதும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும். அதனால தான் மற்ற எந்த ஒரு விசேஷங்களும் வந்து இந்த ஆடி மாதத்தில் வந்து செய்வது கிடையாது. அதுலேயே முக்கியமானது அப்படின்னா இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஆடி அமாவாசை. ஆடியில் வரக்கூடிய அமாவாசை தினம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவத்தை வந்து பெற்றிருக்குது. அதாவது இந்த ஆண்டு முழுவதுமே அமாவாசைகள் வந்தாலுமே கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பானது. ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் விரதத்தை கடைபிடிப்பது இன்னுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. காரணம், ஆடியில் தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கமானது ஆரம்பிக்கும். அப்போ தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்தில் இருந்து புறப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதமானது காணப்படுது. அதனால தான் ஆடி அமாவாசையில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்களே வந்து நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகங்களே இருக்குது. அதனால் இந்த ஆடி அமாவாசையில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்வதற்கு தவறவிடக்கூடாது. கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் யாராவது வீட்டில் இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கோங்க. மேலும் அவர்களுடைய ஆசியை பெறுவதற்கு உரிய அற்புதமான ஒரு நேரமாக நாளைய தினம்தான் வந்து பார்க்கப்படுது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசையுடைய சரியான நேரம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு மேலேயே வந்து ஆரம்பமாகுது. அதாவது 3:50 இருந்து அமாவாசை திதி ஆரம்பமாகி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:50 வரைக்குமே வந்து அமாவாசை திதியானது இருக்க போகுது. ஸோ தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க அது போல் செய்துக்கோங்க. இல்லை படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணிக்கு மேலே படையல் போட்டுக்கோங்க. மேலும் இந்த தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் ஒன்றுனா அது அன்னதானம் தாங்க. அன்னதானம் செய்வதாலையும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதாலையும் நீங்கள் இன்னுமே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியும். கண்டிப்பாக நாளைய தினத்தை வந்து தவற விடாதீங்க. உங்களுடைய குல சாபங்கள் நீங்குவதற்குரிய அற்புதமான ஒரு நாள். நிறைய இடங்களில் பார்த்துருப்போம், குடும்ப பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வறுமை மற்றும் திருமண தடை, குழந்தை பாக்கியமின்மை, இது போல் நிறைய சங்கடங்களை வந்து பார்த்துருப்போம். இதற்கு எல்லாமே காரணம் முன்னோர்களுடைய சாபமாக கூட இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து முன்னோர்கள் வழிபாட்டை மட்டும் இந்த அமாவாசையில் வந்து தவற விட்டுறாதீங்க.
அதனோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடு செய்வது, உங்களுடைய குலத்தை காத்து கொடுக்கக்கூடிய அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பானது. கண்டிப்பாக நாளைய தினம் எல்லாருமே உங்களுடைய குலதெய்வத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. வீடியோ வந்து தொடர்ந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்க்கையில் ஆகஸ்ட் 5ஆம் தேதியன்று சிம்ம ராசியில் புதன் வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதியன்று சூரியன் சிம்மத்தில் வந்து பயிற்சியாகிறாரு. இதுவே தமிழ் மாதமான ஆவணி மாதத்தினுடைய தொடக்க காலமாகவும் இருக்குது. ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று கடகத்தில் புதன் பயிற்சி, ஆகஸ்ட் 25ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் கன்னியில மாற்றம், ஆகஸ்ட் 26ஆம் தேதியன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வு அப்படின்னு நிறைய பயிற்சிகளானது ஏற்பட இருக்கு. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை தனுசு ராசி நேயர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். எப்போதுமே தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய தெய்வீக அருளை அனைவருக்குமே தர விருப்பப்படக்கூடியவங்க தான் தனுசு ராசி நேயர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த முறை இறை நம்பிக்கையானது அதிகமாகவே இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான கடினமான பணிகளையும் கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், சூழ்நிலை எல்லாமே வந்து உருவாகும். ஏன்னா சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சரியான இடத்துல இருக்குது. இதன் மூலமாக பண வரவுக்கு எந்த ஒரு தடையும் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் நினைத்த பண வரவை வந்து பெற முடியும். அதே நேரம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. வீண் செலவுகளானது ஏற்படலாம். ஸோ எதிர்பார்ப்புகள் எல்லாமே நீங்கி மிகப்பெரிய காரிய அனுகூலம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அமாவாசைக்கு பிறகு நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இந்த பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை வந்து ஈட்டி கொடுக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகி நிதி நிலையானது உயர்ந்து காணப்படும். இதுவரைக்கும் கடன் பிரச்சனைகளானது இருந்திருந்தாலுமே கூட அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை வந்து படிப்படியாக குறைத்து கொடுக்கும். தொழில் போட்டிகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா, வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குரிய உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் இருந்துட்டுருக்குன்னா அது எல்லாமே இனி விலக ஆரம்பிச்சிடும். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி குதூகலமானது ஆரம்பிக்கும். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே அன்பானது அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக நிறைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வந்து வாங்கி மகிழ்வீங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய திறமை இப்போ உங்ககிட்ட கிடைக்கும். பயணங்கள் அனைத்தும் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தாங்க கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும், கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க யாருக்கிட்டையுமே வீணாக சண்டைகளை மட்டும் போடாதீங்க, அதை தவிர்த்துக்கோங்க. மற்றவங்க கிட்ட திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். ஸோ அவங்கள கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் இருந்து வந்த மனக்கவலைகள் ஆனது உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வீண் அலைச்சல், அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமல் கூட போகலாம். அதனால் எல்லா விஷயத்திலும் கவனமாக செயல்படுங்க. உடல் சோர்வுகள் கூட அடிக்கடி உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் வீண் அலைச்சல்களை எல்லாம் தவிர்த்துட்டு எடுத்துக்கொண்ட காரியங்களை நீங்கள் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றிகளை வந்து பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இதுவரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே இனி ஒன்றொன்னா நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த இருந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெற்றிகளை வந்து அடையிறதுக்கு கூடுதலான பயிற்சியும் கூடுதலான முயற்சியும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ராசி ரீதியான பலன்கள் தான். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் மாறுபாடு அடையும். அந்த வகையில் மூலம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்து வந்த தடைகள் கூட விலக ஆரம்பிச்சிடும். அதே நேரம் பழைய பாக்கிகள் கூட வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு எல்லாமே வந்து கிடைக்கும். மேலும் நீண்ட தூர பயணங்களால் மிகப்பெரிய அனுகூலங்களெல்லாம் கிடைக்கும். சக பணியாளர்கள் மூலமாக உதவி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த டைமில் உற்சாகமானது பிறக்க ஆரம்பிக்குங்க. மற்றவர்கள் உங்களை அனுசரித்து போவாங்க. மேலும் தம்பதிகளுக்கிடையே மகிழ்ச்சியான ஒரு நிலையானது காணப்படும். பிள்ளைகளுக்குன்னு ஒரு சில மருத்துவ செலவுகள் மட்டும் ஏற்படலாம். ஸோ குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதீத கவனம் எடுத்துக்கோங்க. மேலும் உங்களுடைய பேச்சினுடைய இனிமை, சாதுரியம் ஆகியவற்றால் எல்லா காரியங்களுமே உங்களால் எளிதில் வந்து செய்து முடிக்க முடியும். அதற்கான திறமை உங்ககிட்ட வந்து வெளிப்படும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்களில் நிறைய ஆர்வம் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய ஆன்மீக சிந்தனையானது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். மனதில் இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பம் எல்லாம் நீங்கி தைரியம் உங்களுக்கு பிறக்கும். போட்டிகளில் பங்கு பெறணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் வந்து அதிகரிக்கும். மேலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பரிகாரமும் செய்துக்கோங்க. அதாவது தனுசு ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சிந்தனையுடையவர்கள் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரமாக நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகமானது ஏற்படும். கூடவே உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சியும் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக 3, 4, 5, 31 ஆகிய 4 நாட்கள் வந்து காணப்படுது. எப்போதுமே சந்திராஷ்டம நாட்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். முக்கியமான முடிவுகள், விஷயங்கள் எதையும் செய்யக்கூடாது. அதே நேரம் வண்டி வாகன பயணங்களின் பொழுதும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பானது. இந்த பதிவின் மூலமாக அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் தனுசு ராசி என்பர்களுக்கு எத்தகைய பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனமாக செயல்படணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் இந்த மாதத்தை இன்னும் சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் எதிர்வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கான உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஜோதிடத்தின் மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.